ஓம் குருபகவானே பகவானே போற்றி போற்றி ஓம் குருபகவானே பகவானே போற்றி போற்றி என் அன்பு குழந்தையே எதற்காக எதையோ இழந்தது போன்ற மனநிலையிலேயே எப்பொழுதும் இருக்கின்றாய் நீ எதையும் இழந்துவிடவும் இல்லை எதையும் இழந்துவிடவும் மாட்டாய் என்று எத்தனை முறைதான் கூறுவது இந்த சூழ்நிலையும் உனது நிலையும் எப்பொழுதும் நிரந்தரமல்ல எல்லாம் தலைகீழாக மாறும் தருணம் நிச்சயம் வரும் ஏனென்றால் இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை என்றல்லவே அடுத்த நொடி ஆச்சரியங்கள் நடக்கலாம் அடுத்த நொடி அற்புதங்கள் அரங்கேறலாம் அழுது புலம்பி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் நீ அடுத்த நொடியே இதற்காகவா நான் கண்ணீர் விட்டு அழுதேன் இதற்காகவா நான் புலம்பிக் கொண்டிருந்தேன் என்று நினைக்கலாம் ஏனென்றால் காலம் எப்பொழுதும் எதையும் நிரந்தரமாக நிலைத்திருக்க வைப்பதில்லை மாற்றங்கள் மட்டுமே இங்கு மாறாதது மற்ற எல்லாமும் இங்கு தான் இருக்கும் எனவே இதுதான் முடிவென்று ஒரு பொழுதும் முடிவெடுத்து விடாதே எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கு உன் அப்பா நான் ஒருவன் இருக்கின்றேன் அல்லவா ஆறுதல் சொல்வதற்கு ஆயிரம் பேர் இருந்தாலும் நீ சொல்வது என்னிடம் தானே உன் கண்ணீரையே நீ எனக்கு காணிக்கையாக கொடுத்திருக்கின்றாய் காணிக்கைகளை பெற்ற நான் அதற்கான வரங்களை உனக்கு கொடுக்காமல் இருப்பேனா உன் வறுமையை போக்குவதே நான் உனக்கு கொடுக்கும் வரமாகும் என் மகளே உன்னுடைய ஒளியாகவே நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி இருள் சூழ விடுவேனா கவலைப்படாமல் இரு நாளை நாளை என்று ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்வில் அற்புதங்கள் பல நடக்க போகின்றது சவால்களே இருந்தாலும் சங்கடங்கள் இருந்தாலும் அதை நீ ஒவ்வொரு நாளையும் வென்றிட நீ முதலில் கற்றுக்கொள் நாளை என்பது ஆச்சரியம் நாளை என்பது அதிசயம் நாளை என்பது அற்புதம் தான் ஒவ்வொரு நாளையும் இதே உற்சாகத்துடனே தொடங்கு ஒவ்வொரு நாளும் உனக்கான ஆச்சரியங்கள் பல உனக்காக காத்திருக்கின்றது நம்பிக்கையோடு நடக்கும் என் அன்பு குழந்தையே நீ விரும்பியதையும் ஆசைப்பட்டதையும் அடைவதற்காகத்தானே தினமும் என்னை கை கூப்பி வணங்குகிறாய் நீண்ட நாள் வேண்டுதலை உன் அப்பா நிறைவேற்றுவேன் என்றுதானே தானே ஆசையோடு என்னிடம் வந்திருக்கிறாய் மனம் ஏங்குவதையும் காத்திருப்பையும் அறிந்த நான் பணம் குளிரும்படியான விஷயத்தை நாளை உன் கையில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன் விருப்பமும் இஷ்டமும் நிறைவேற வேண்டுமென்றால் மனதில் இருக்கும் சில எண்ணங்களை மாற்றிக்கொள் பிரபஞ்சம் முழுவதும் என் சக்தி இருந்தாலும் அது உன் எண்ணத்தை தான் விரைவாக நிறைவேறும் இன்னம் போல வாழ்க்கை என்பது சாதாரண ஒரு வார்த்தை கிடையாது மனதில் என்ன நினைக்கிறாயோ அதுதான் நூறு சதவீதம் வந்து சேரும் நல்லது நடக்குமா அல்லது கெட்டது நடக்குமா என்று பயந்து கொண்டே இருந்தால் அப்பொழுது உனக்கு கெட்டது தானே நடக்கும் உன் வாழ்வில் எப்பொழுதும் நல்லதே நடக்க வேண்டும் என்றால் நல்லது மட்டும்தானே நினைக்க வேண்டும் மனதில் பல்வேறு எண்ணங்கள் இருந்தாலும் நல்லதே நடக்கும் நல்லதே செய்வோம் நல்லதே நினைப்போம் என்று எத்தனையோ முறை கூறியிருக்கிறேன் உன் எண்ணத்தை மாற்ற வேண்டும் என்றால் உன் மனதை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்துக்கொள் நிம்மதியாக இரு உன்மேல் உனக்கு இருக்கும் தாழ்வு மனப்பான்மையையும் உன்மேல் இருக்கும் சந்தேகங்களையும் தூக்கி தூரம் போடு உன்னை பற்றி நீ உயர்வாக நினைத்தால் உன் வாழ்க்கையில் நடப்பது நிச்சயமாக சிறப்பானதாக அமையும் நீ செய்யும் அனைத்து செயல்களையும் மகிழ்ச்சியோடு முழு மனதோடு ஈடுபாடோடு செய்தாலே போதும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் இல்லை என் மனதில் நினைத்த விஷயங்கள் நனவாகும் பொழுதுதான் என் மனதில் சந்தோஷம் வரும் என்று சொல்லாதே என் தங்கமே முதலில் உன் மனதை நீ மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டாலே நீ ஆசைப்படும் ஒவ்வொரு விஷயமும் உன்னை வந்து சேரும் அதை விட்டுவிட்டு எப்பொழுதும் வாடிய முகத்தோடும் சோர்ந்து போன மனதோடும் இருந்தால் அனைத்தும் தவறானதாகவே நடக்கும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் உன் முகத்தில் நீ ஏற்படுத்துகின்ற அந்த சின்னஞ்சிறு புன்னகையும் உன் மனதில் நீ சொல்லிக்கொள்ளும் ஆறுதலான சிறிய வார்த்தைகளும் கூட உனக்குள் இருக்கிற எதிர்மறையான முழுவதுமாக நீக்கி நேர்மறையான எண்ணங்களை கூற்றாகப் பெருக்க வைக்கும் என் செல்லமே அந்த நேர்மறையான எண்ணங்கள் இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து உனக்கானதை உன்னை நோக்கி இழுத்து கொண்டு வரும் அதனால் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக்கொள் சந்தோஷமாக இரு எதற்கும் கவலைப்படாதே என் அன்பு குழந்தையே அற்புதமான இந்த நன்னாளில் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழி பிறக்கப் போகிறது இது உண்மையிலேயே உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை கொண்டு வரத்தான் போகிறது சகிப்புத்தன்மையுடனும் மன நிம்மதியுடனும் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழப் போகிறாய் என் தங்கமே ஒழுக்கத்துடன் நீ வாழ வேண்டும் என்று நினைப்பதும் தன்னலமில்லாத சிந்தனையோடு நீ வாழ்வதும் என் மீது நிலையான நம்பிக்கையோடும் பக்தியோடும் இருப்பதும் அப்பாவிற்கு மிகவும் பிடித்திருக்கிறது என் தங்கமே உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலகப் போகிறது உண்மையான பாசத்திற்கு நீ கொண்டிருப்பது எனக்கு தெரியும் உன்னுடைய நலனை விரும்பும் உன்னுடைய தாயாகவும் தந்தையாகவும் சகோதரனாகவும் உன் பக்கத்திலே நான் இருக்கிறேன் நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை என் தங்கமே என் நெற்றியை நீ தொட்ட பிறகு உன் வாழ்க்கையை பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறது நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் நான் நிறைவேற்றி போகிறேன் இந்த மாதம் போகும் அனைத்து நல்ல விஷயங்களையும் பார்த்து நீ ஆடித்தான் இனிமேல் எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை இப்பொழுது உன்னிடம் என்ன இருக்கின்றதோ இப்பொழுது உன் வாழ்வில் என்ன நடக்கிறதோ அதை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ் நீ சந்தோஷமாக இருப்பதை கண்டு நான் இன்னும் இன்னும் சந்தோஷங்களை உனக்கு வாரி வழங்கப் போகிறேன் நான் நினைத்துக்கூட பார்க்காத நிறைய கஷ்டங்கள் நம் வாழ்வில் நடந்துவிட்டதே என்று வருத்தப்படாதே உன்னால் செய்ய முடியாத எந்த விஷயங்களையுமே உன் அப்பா நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் உன்னால் தாங்க முடியாத கஷ்டங்கள் எதையுமே நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் என் செல்லமே தனிமைதான் உனக்கு நீ யார் என்று உணர்த்த போகிறது உன் எண்ணங்கள் நிறைவேற என்றால் உன் மனதில் நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள் உன் மனம்தான் உனக்கு பலமும் பலவீனமுமாக இருக்கின்றது அதை புரிந்து கொண்டு உன் எண்ணங்களை கட்டுப்படுத்து முதலில் உன் மனதிற்கு பலத்தை கொடு எப்படி என்றால் முதலில் உன் மனதில் எல்லா விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும் என்று நம்பிக்கை கொடு முறையான சிந்தனைகளையும் வளர்க்காதே உன் மனதை கஷ்டப்படுத்துபவர்கள் பற்றி எதையும் யோசிக்காதே உன் வழியில் நீ போய்கொண்டே இரு